கிருஷ்ணன் அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாநில பொருளாளர் திரு பழனியப்பன் அவர்களை.
போட்டிருக்கோம்.
வணிக மீட்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கு நடத்த உள்ளோம். எதுக்காக கேட்டீங்கன்னா, அதாவது வந்து இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் பொருட்களை தயாரிச்சு, அதாவது காலையில எழுந்து தேய்க்கக்கூடிய பேஸ்ட்ல இருந்து பற்பசை முதல் இரவு தூங்கும் முன்பு யூஸ் பண்ணக்கூடிய கொசுபத்தி தூள் வர மக்கள் உபயோகிக்கக்கூடிய அத்தியாவசிய அன்றாட பொருட்களை தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து வாங்கி சில்லறை வணிக சமுதாயத்தின் மூலமாக மக்களுக்கு சென்றடையும் மகத்தான பணியை செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ஏன் உன் நண்பர் கூட போ போகாமல் இங்கே வந்து நின்று ஆம்ஸ்ட்ராங் கூட, ரவி ஆம்ஸ்ட்ராங் கூட போகாமல் நண்பர் இல்லையா? போக போக தான் தெரியும் இந்த பூமியின் வாசனை புரியும்.
பல ஆண்டு காலமாக பல தலைமுறையாக இந்த தொழிலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு கார்பரேட் நிறுவனத்தின் வருகையால இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் வெறும் பத்து சதவீதம் தான் இந்த கார்பரேட் வணிகத்தால் நடக்கு.
வரக்கூடாதா? நான் சாதாரண உங்களை மாதிரி ஒரு மனிதன். எந்த இடம்? ஆமாம், பாடியில் ஓப்பனிங், செங்கல்பட்டில் தங்கமயிலில் ஓப்பனிங்.
தொண்ணூறு சதவீதம் சில்லறை வணிக சமுதாயத்தின் மூலமா தான் வணிகம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவர்களுக்கு சலுகை விலையில் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அவன் போத்தி சேலையை இப்படி சுற்றுவான், இரநூறுவா கொடுப்பான். அதெல்லாம் வர்றது தெரியுமா உனக்கு?
அதை எங்களது தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
குரோம்பேட்டையில் ஓப்பனிங் அசிங்கம் பண்ணி விட்டான். இரநூறுவா கொடுத்தான், நீயே வச்சுக்கிறான். அவனுக்கு ரெண்டு பொண்ணு, ஆம்பளை புள்ள கிடையாது, ஆனால் கொடுக்குறான்ட்டு.
அதாவது எதனால கேட்டீங்கன்னா, கார்பரேட்டுக்கு ஒரு விலை, அதாவது வந்து ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஒரு விலை, இ காமர்ஸ் மூலமா வரக்கூடிய கார்பரேட்டுக்கு, குயிக் காமர்ஸ் மூலமா வரக்கூடிய கார்பரேட், இப்படி பல விலையில செயின் லைன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பாரம்பரிய வணிகம், சில்லறை வணிகம் அழிந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதனால நாம ஒரு காலகட்டத்துல மக்கள் அன்றாடம் அத்தியாவசிய தேவைப்படக்கூடிய பொருட்களுக்கு திண்டாடக்கூடிய சூழ்நிலை வரும். உதாரணத்துக்கு நாம ஒரு பத்து வருடத்துக்கு முன்னால எத்தனை செல்போன் நெட்வொர்க் இருந்துன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு எத்தனை செல்போன் நெட்வொர்க் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். காரணம், கார்பரேட்டோட இருநூறு ரூபா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணா மட்டும்தான் உங்க இன்கமிங்கே வரும். அது போக.
ஒரு காலகட்டத்துல இந்த கார்பரேட்டு இந்த சில்லறை வணிகத்தை ஃபுல்லா அழிச்சிட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் மொனோபோலி ஆகி அவர்கள் ஒரு பொருளுக்கு வைக்கிறதா விலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை அந்த மத்திய மாநில அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அரசுக்கு கவனத்தை ஈர்க்கும் விதமாக எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கிறோம். நான் ஒரு பொருளை தயாரிக்கிற மட்டும்தான் அவன் அந்த தயாரிச்சு அந்த பொருளை வாங்கி நாங்க சில்லறை வணிக சமுதாயத்து மூலம் மக்களுக்கு கொண்டு எடுத்து அந்த பொருளை காலாவதி ஆனாலோ இல்லை அந்த பொருளை குறைபாடு இருந்தாலோ அந்த முறையா நாங்க எடுத்து அதை வந்து நாங்க என்ன செய்யறோம், டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். ஆனா இன்னைக்கு கார்பரேட் நிறுவனம் அப்படி கிடையாது. ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு குறிய போட்டு அவங்க வித்துட்டு போயிடுறாங்க. அதனால மக்கள் வாங்கி ஏகப்பட்ட பிரச்சனை அது என்பது தொலைக்காட்சி வாயிலாக நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாம அரசாங்கத்துல முறையா ஜிஎஸ்டி எடுத்து நாங்க வரி கட்டி கொண்டிருக்கிறோம். அதனால எந்த விதமான வரி இழப்பையும் நாங்க அரசாங்கத்துக்கு ஏற்படுத்துனதே கிடையாது. எங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு அதிகமான வரி வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா கார்பரேட் நிறுவனத்தால ஒரு பொருளை ஒரு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நாற்பது ரூபாய் ஒரு கிலோ சீனின்னா முப்பது ரூபாய்க்கு விற்காங்க. அது எப்படி விற்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த சில்லறை வணிகத்தை அழிக்கணுங்கிறக்காக நாங்க நாற்பது ரூபாய்க்கு வித்தா நாற்பது ரூபாய்க்கு வரி கட்டுதோம், ஒரு ரூபாய்க்கு வித்தா ஒரு ரூபாய்க்கு தான் வரி கட்டுறாப்புல. அதனால அரசுக்கு வரி இழப்பும் ஏற்படுகிறது. இதனால அரசு இதுல தலையிட்டு இந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு ஒரு வரையறை வைக்க வேண்டும்ங்கிறதையும் சொல்லிக்கிறோம்.
சொல்லுடா, எங்கே இருக்க நீ?
அது மாதிரி எம்ஆர்பி இருக்கிற மாதிரி எம்எஸ்பியும் வேணும்.
எங்கே இருக்க?
ஏன்னு கேட்டீங்கன்னா வருங்காலத்துல எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி அதோட தொடக்க விலை என்ன அதை தெரிஞ்சு இத்தனை இவ்வளவு ரூபாய் தான் வைக்கணும், இதுக்கு மேல விலை வைக்க கூடாதுங்கிற மாதிரி தயாரிப்போட விலை இவ்வளவு, இதுக்கு மேல நீ கீழே வைக்க கூடாதுங்கிற சட்டத்தையும் அரசு கொண்டுட்டு வரணும்.
எங்கே? அது வேலைக்கு ஆகாது, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. அது நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், அது வேலைக்கு ஆகாது. அது மாதிரிலாம் பண்ண முடியாது.
அப்படி கொண்டா மட்டும்தான் இந்த தொழிலும் இந்த மக்களுக்கும் இந்த எங்களை போல சில்லறை வணிகர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் வாழ்வாதாரம் இருக்கும்.
பிஆர்ஓ பேசுகிறேன் பேசுகிறேன் போலீஸ்காரன் இந்த பேசுகிறேன்
நாங்க அதிகமான வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான விநியோகஸ்தர் இருக்கோம்.
பேசுகிறேன்.
நாங்க பல லட்சக்கணக்கான சில்லறை வணிக சமுதாயம் இருக்குது. இதை நம்பி பல கோடி பேர் இந்த தொழிலை நம்பி இந்த வேலை வாய்ப்பை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தொழில் அழியாம பாதுகாக்கணும். இல்லை என்றால் ஒரு காலகட்டத்துல நம்ம எப்படி பிரிட்டிஷுக்கு எதிராக போராட்டம் நடத்தி நாம இது பண்ணமோ அது போக இந்த கார்பரேட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும். நாங்கெல்லாம் இந்த மண்ணில பிறந்து இங்க வாங்கி இங்க எங்களோட சேமிப்பை வச்சு எங்களுடைய முன்னோர்கள் எங்க தாய் தகப்ப முன்னோர்கள் சேமிச்சு வச்சதையும் வீட்டு பத்திரத்தை கொண்டு ஓடி வச்சு அடமானம் வச்சு இந்த தொழிலை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால அரசாங்கத்துக்கு தான் வருமானம் முடியும். ஆனா நாங்க இங்க சம்பாதிச்சு இங்கதான் நாங்க செலவு பண்ண போறோம். இங்கதான் எதனால அரசாங்கத்துக்கு அதன் மூலமா அரசாங்கத்துக்கு வரி கிடைக்குது. ஆனா இங்க எல்லாம் கார்பரேட் நிறுவனம்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணி இந்த லாபத்தை எடுத்து அவன் நாட்டுக்கு தான் அவன் கொண்டு போவான். அது போலதான் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனமும் இந்த தமிழ்நாட்டு வியாபாரத்தை பார்த்து இந்த லாபத்தை எடுத்து அவன் மாநிலத்துல தான் கொண்டு போக முடியும். ஒட்டுமொத்தமா இங்க நமக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்காது. ஒரு காலத்துல நாம வேலை வாய்ப்பை தேடி வெளியூருக்கு போகக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நிலை தொட இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இதற்கு தயாரிப்பு நிறுவனங்கள் செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்களும் சில்லறை வணிக சமுதாயம் சேர்ந்து அந்த பொருட்களை ஃபுல்லா முற்றிலும் புறக்கணிக்கும் சூழ்நிலையை வெகு தொலைவில் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த போராட்டம் இந்த போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாங்க இந்த தீ கடலை பத்த வைத்திருக்கோம். இந்த வெப்பம் கொழுந்து விட்டு எரிந்து அகில இந்தியா இந்தியா முழுவதும் இது செல்லும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறோம்.
சார், ஒன்றிய அரசு அதிக அளவுல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. மேலும் ஒரு வரைமுறை இல்லாத ஒரு வணிகம் தான் இருக்கு. இதனால ப- இன்றைய இதுல என்ன வருது? ஏன்னா அதிக அளவுல கடன் கொடுக்குறாங்க, சலுகைகள் நிறைய கொடுத்துருக்காங்க.
அதை எதிர்த்து தான் நாங்க இன்னைக்கு போராடுறோம். அதாவது அரசாங்கம் கார்பரேட்டுக்கு அதிகமான சலுகை கொடுத்துருக்காங்க. சாமானிய விநியோகத்திற்கும் சாமானிய வணிகனுக்கும் அந்த அளவுக்கு சலுகை இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வங்கியில எல்லாம் அதிகமான சார்ஜஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க பணம் கெட்டுறதுக்கு கேஷ் கவுண்டிங் சார்ஜஸ் போடுறாங்க. நாங்க இந்த வியாபாரத்தை பார்த்து சொற்ப லாபத்துல வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நாங்க எங்களுடைய செலவினம் அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு லாபத்தை உயர்த்தி கொடுக்க இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா கார்பரேட்டுக்கு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் சொல்லி அதிகமான அளவு லாபத்தை கொடுத்து பொருட்களுக்கு சலுகை கொடுத்து இன்னைக்கு கார்பரேட் நிறுவனத்துக்கு இந்த தயாரிப்பு நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இன்னொன்னு, பாரம்பரிய வணிகத்தை காப்பதற்காக நாங்க எந்த அளவுக்கு போராட தயாரா இருக்கோங்கிறது தெரியும். அதே மாதிரி இந்த எங்களை எங்களுக்கு அதாவது வந்து தயாரிப்பு நிறுவனம் இருக்காங்களா, அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரே மாதிரி சட்டம் இருக்கு. விற்கவங்களுக்கும் தயாரிப்புக்கும் அவர்களுக்கு பொருளுக்கு லாப சதவீதம் அதிகம், எங்களுக்கு சொற்ப லாபத்துல நாங்க வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால ரெண்டு பேருக்கும் சட்டம் தனித்தனியா வேணும். இன்னொன்னு, எங்களை தயாரிப்பு நிறுவனம் எந்த விதமான அனுமதியும் இன்றி எங்களது விநியோகங்களை நீக்கம் செய்கிறார்கள், வணிக பிரிப்பு செய்யறாங்க, ஏரியா பிரிச்சு போடுறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. எங்களுக்கும் சட்ட ரீதியான பாதுகாப்பு வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்துல வலியுறுத்துவோம். என்னுடைய பேரு எம் வெங்கடேஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர் சங்கங்களின் கூட்டமைப்பு.
நன்றி நன்றி. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இந்த நேர நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கிருஷ்ணன் அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாநில பொருளாளர் திரு பழனியப்பன் அவர்களை.